ஒரு நாள் மகாராஜா கிட்ட கொண்டு வந்து வைரக்கல் விற்கிறதுக்கு ஒருத்தன் வர்றான், வெளிநாட்டிலேருந்து உட்கார்ந்துருக்கான். அவர் உள்ளூரில் இருக்கிற பெரிய பெரிய வியாபாரிகள் எல்லாம் வரவழைச்சி பாருங்கள், இதில் எது நல்ல வைரம்னு பார்த்து தேர்ந்தெடுத்து கொடுங்கன்னு சொன்னார். ஒரு வைரத்தை தேர்ந்தெடுத்தாச்சு, இதுதான் சரியானது அப்படின்னா. இப்போ ராஜா பார்த்தாரு, இவன்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டான், சரி ரைட்டு, நம்மள்கிட்ட கேட்போமே, அவன் ஏதாவது நுணுக்கமாக சொல்லுவானே, அவனை கேட்போமே அப்படின்னுட்டு, ரே அந்த இவன் இருப்பான், பிச்சைக்காரன் இருப்பான், அவனை கூப்பிட்டுவான்னா வந்தான். இந்த மாதிரி நாங்கள் வைரத்தை தேர்ந்தெடுத்துருக்கோம்ப்பா, எல்லோரும் நல்லதுன்னு சொல்கிறாங்க, அது நல்லது தானாங்கிறத நீயும் கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னா. அவன் வாங்கி கையில் வச்சுக்கிட்டான். இப்படி கொஞ்ச நேரம் இருந்தான். அப்புறம் சொன்னான், மகாராஜா, இதில் ஒரு ரேகை இருக்குது, இந்த வைரத்தில் உள்ளார ஒரு ரேகை இருக்குது, அந்த ரேகை இருந்தால் போட்டுக்கிறவங்களுக்கு கெடுதல்னு சொல்லுவாங்க. எல்லாரும் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டான், எல்லாம் பார்த்தான்னு சொன்னான். இவன் சொல்கிறான் ரேகை இருக்குங்கிறான். இப்போ எல்லாருக்கும் என்ன, அப்போ நம்ம பார்த்தவங்களாம் முட்டா போயெல்லாம் இவன் தான் பெரிய அறிவாளியா? சரி, அதெல்லாம் அவனை ஒன்றும் சொல்லாதீங்க, இன்னும் ஒரு பவர் உள்ள லென்ஸு கொண்டு வாங்க வச்சு பார்ப்போன்னு பார்த்தா உள்ளே ஒரு ரேகை இருக்குது. எல்லாருக்கும் ஆச்சரியமாக போச்சு. இப்போ ராஜா கேட்டான், எப்படா கண்டுபிடிச்சேன்னு கேட்டான். கையில் வச்சா அதனுடைய வெளியில் இருக்கிற ஒளியை வாங்கி அது கொடுக்கும், அது எல்லா இடத்துலையும் படுது, ஒரு நேர் கோடாக ஒரு இடத்துல அந்த ஒளி படலை, அப்போ அங்கே ஏதோ ஒரு தடை இருக்குன்னு அர்த்தம். அதுதான் ரேகை. அது இருக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதை சொன்னேன். மகாராஜா பார்த்தான், அருமையாக சொன்னேன், உனக்கு இன்னும் ஒரு பட்டை சோறுன்ட்டு. எனக்கு வாழ்க்கையில் எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு மகாராஜான்ட்டான். இன்னுமே நான் வெளியில் போய் தேட வேண்டிய அரண்மனையிலே எங்கேயாவது ஒரு ஓரத்தில் படுத்திருக்கேன், நீங்கள் ரெண்டு பட்டை சோறு கொடுத்தா போருன்ட்டான். ஒரு நாள் ராஜா தனியாக உட்காந்துருக்கான், பொழுது போகலை. மந்திரியை விட்டு அந்த பிச்சைக்காரன் அங்கே இருப்பான், கூப்பிட்டு வா வந்தான். வந்தோடனே கேட்டான், ஐயா இங்கே வா, நீ எல்லாம் ரொம்ப நுணுக்கமாக சொல்கிற, சரிதான், எனக்கு ஒரு விஷயத்தை நீ சொல்கிறியா? என்னன்னா, என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற சொல்லு.
பிச்சைக்காரன் கேட்டான், நான் சொன்னேன்னா உண்மையை சொன்னேன்னா எதுவும் தண்டனை கிண்டனை கொடுக்க மாட்டீங்கல்ல? அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். தண்டனை கொடுக்கறதா இருந்தாலும் நான் யோசிச்சுட்டு கொடுக்கும். சொன்ன உடனே ஆத்திரப்பட்டு கொடுத்துறாங்க. இல்லை நீ சும்மா சொல்லு, என்னை பற்றி என்ன நினைக்கிறேன்னு. மகாராஜா, நீங்கள் ஒரு மகாராஜாவுக்கு பிறந்த ஆள் அல்ல, ஒரு பிச்சைக்காரனுக்கு பிறந்தவர் நீங்கள். இப்போ அவனுக்கு எப்படி இருக்கும்? இந்த பாரு, ரொம்ப கடுமையான விஷயம் சொல்லியிருக்கிற, இதுக்கு ஒன்றுக்கு தலை இருக்காது, எங்கள் அம்மா இருக்காங்க, நான் அவங்கள போய் கேட்டுட்டு வந்துடுறேன்ட்டு ஓடுறான் அம்மாட்ட. அம்மாக்கிட்ட போய் கேட்குறான், இந்த மாதிரி பிச்சைக்காரன் சொல்கிறான், என்னம்மான்னு கேட்டான். அவன் சொல்கிறது சரிதான்டான்னாங்க அந்த அம்மா. என்னன்னா, எனக்கு பொம்பளை பிள்ளையாக பிறந்தது, கல்யாணம் ஆகி வந்தேன், பெண் குழந்தையாக பிறந்துக்கிட்டே இருந்துச்சு, பிறக்குது அது செத்து போகுது, பிறக்குது செத்து போகுது, பொம்பளை பிள்ளையாக பிறக்குது. உங்கள் அப்பாவுக்கு கோபம் வந்துட்டு, அடுத்தபடி உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கலைன்னா வேறு கல்யாணம் பண்ண போகிறேன்ட்டான். இப்போ அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது, ராணியோட அப்பாவுக்கு, ஆகா பொண்ணோட வாழ்க்கை போயிட்டா என்ன பண்ணுறேன்னு, நான் பிரசவத்தை எங்கள் ஊரில் வச்சுக்கிறேன்னு சொல்லி அவள் கருவுற்ற உடனே அழைச்சிட்டு போய் அங்கே வச்சுக்கிட்டான். அதே நேரத்தில் குழந்தை பிறக்கிற மாதிரி ஒரு 10 கேஸை கொண்டாந்து வச்சுக்கிட்டான். எதுலையாவது ஒன்றில் ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் மாற்றிடலாம் அப்படின்ட்டு. வழக்கம் போல் இவளுக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறந்துச்சு. ஒரே ஒரு பிச்சைக்காரி வந்திருந்தவளுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு. இதை அங்கே கொடுத்து இங்கே கொடுத்து மாற்றிட்டான். அதுதான்டா நீ எனக்கு பிறந்தது எங்கேயோ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு, நீ இங்கே ராஜாவாக வந்துட்டேன்னா. இவன் ஓடி போனான். சரியாக தான் சொன்னேன், அது எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்டான். அவன் சொன்னான், எந்த ராஜாவும் ஒரு நல்ல செய்தி சொன்னால் 1000 பொண்ணு கொடு, 2000 பொண்ணு கொடும்மா, நீங்கள் தான் பட்டை சோறு கொடுன்னீங்க, நீங்கள் முத முத காட்டில் சொன்னீங்க பாருங்க பட்டை சோறு கொடுன்னு, நான் அப்போவே முடிவு பண்ணிட்டேன், இவன் ராஜாவுக்கு பிறந்தவன் அல்ல. மனிதனுக்கு முன்னோர்கள்ட்டேருந்து சில குணங்கள் வருங்கிறான். எங்கள் தாத்தாவோட குணம் சிலது என்கிட்ட இருக்கும், எனக்கு தெரியாது.
முன்னோர்களுடைய குணம் வரும். நான் என்னதான் படித்தாலும் கொண்டாலும் அது முந்திக்கிட்டு வந்து நிற்கும். பிறவி குணம்னு சொல்கிறான்ல. அன்னைக்கு அந்த MBBS படித்தவர் ஒருத்தர் சொன்னார், எங்களுக்கு வியாதிகளை பற்றி சொல்லும் பொழுது முதல்ல டிசீசஸ் ஆர் ஜெனட்டிக்னு எழுதியிருக்காங்க. டிசீசஸ் ஆர் ஜெனட்டிக், அணுவிலேயே இருக்குங்கிறான், ஜீன்ஸ்லேயே இருக்குங்கிறான். அது சில நேரங்களில் வெளிப்பட்டு வருது. சில பேருக்கு வெளிப்படுது, சில பேருக்கு வெளிப்படாமல் போயிடுது. அல்ல, வெளிப்படுறதுக்கு முந்தைய அவன் போயிட்டான், ஏதோ ஒன்று நடந்துச்சு. இப்போது முன்னோர்களிடத்திலேருந்து வரக்கூடிய குணத்தை நாம் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம்னு பார்க்கணும். ஒரு ராஜாவும் மந்திரியும் என்ன பண்ணுறான், வேட்டைக்கு போனவன் எல்லாரும் அங்கங்கே போயிட்டான். இவன் ஒரு ரெண்டு பேரும் மட்டும் ஒரு தனி இடத்துல வழி தவறி மாட்டிக்கிட்டான். எப்படி வெளியில் போகிறதுன்னு தெரியல, காட்டில் நிற்கிறான். ஒரே இருட்டாக போச்சு. இப்போ ராஜாவுக்கு தண்ணி தாவம், தண்ணி குடிக்கணும். மந்திரி எங்கேயாவது தண்ணி இருக்கான்னு பாருன்னா அவனும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்தான். தண்ணி உடனேயுமே தண்ணி இல்லை. நாக்கு வரலுதே, இன்னும் கொஞ்ச நேரம் போனாக்கா நமக்கு உயிரே போயிடும்டா, எங்கடா தண்ணி இல்லை அப்படின்னு. மகாராஜா எனக்கும் தண்ணி தாவந்தான், நான் சுற்றி பார்த்துட்டேன் கிடைக்கல. இந்த பக்கம் 1 கிலோமீட்டர் போனேன், இங்கே 1 கிலோமீட்டர் போனேன், உடனே இல்லையே, நான் என்ன பண்ணுறதுன்னு. எங்கேயாவது தேடி கொண்டாய்யா, சும்மா நிற்கிற அப்படின்னு. இப்போது டக்கு டக்கு டக்குன்னு ஒரு சத்தம் கேக்குது. யாரோ ஒரு கண்ணு தெரியாதவன் தடியை ஊனிக்கிட்டு வர்றான். கிட்ட வந்தான். இவங்க கிட்ட வந்தவுடனே, ஐயா நீங்கள் யாருன்னு கேட்டான். அவனுக்கு பார்வை இல்லை, காட்டு வழியாக வர்றான். ஐயா நீங்கள் யாருன்னு கேட்டான். இவங்க ராஜா, நான் மந்திரி. அப்படிங்களா, எங்கே இங்கே நிற்கிறீங்க? அவர் சொன்னார், இல்லை தண்ணி பார்க்குறோம் கிடைக்கல, வேட்டைக்கு வந்தோம் நிற்கிறோம். அப்படிங்களா, நான் பார்க்கட்டுங்களா அப்படின்னா. உனக்கு தெரியுமா இங்கே? நான் தெரியாது, நானும் புதுசாக அது பக்கமாக போகிறேன். அப்புறம் எப்படி சொல்லுவேன்? நான் சொல்கிறேங்க ஐயா இருங்க அப்படின்ட்டு இந்த பக்கம் நின்னா மூக்கை அப்படி வச்சு இழுத்தான், இழுத்தான், இந்த பக்கத்தில் இழுத்தான், நாலா பக்கத்துலேயும் அப்படியே மூச்சை இழுத்து விட்டான். சொன்னால் இந்த பக்கத்தில் ஒரு மைல் தூரத்தில் ஒரு குளம் இருக்குங்க, நல்ல பெரிய குளம், நல்ல தண்ணியாக இருக்கும், அங்கே போனால் குடிக்கலாம். அவனுக்கு பார்வை இல்லை, பிறவி குருடன், பிறவியிலேருந்து பார்வை இல்லை. இவன் போய் சுற்றி பார்த்துட்டு வந்து இல்லைன்ட்டான். அவன் ஒரு மைலில் இருக்கு குளங்கிறான். இவன் ராஜா சொன்னான், இந்த பாரு அலைய விடக்கூடாது, நாங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், போய் பார்ப்போம், இல்லைன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன். நான் செய்யுங்க மகாராஜா. ரெண்டு பேரும் போனால் போய் பார்த்தா அருமையான தண்ணி இருக்குது. எடுத்து வாரி வாரி குடித்தான். ராஜாவும் குடித்தான், மந்திரியும் குடித்தான், ரெண்டு பேரும் குடித்தான். அந்த பிச்சைக்காரன்ட்ட கேட்டான் ராஜா, எங்களால் கண்டுபிடிக்க முடியலையே, நீ எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சேன்? அதுக்கு இந்த பார்வை இல்லாதவன் சொன்னான், மகாராஜா, கடவுள் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, ஒரு கதவை சாத்தினாலும் இன்னொரு கதவை திறக்கிறான். ஒரு புலன் சரியாக வேலை செய்யலைன்னாலும் இன்னொரு புலன் நல்லா இருக்கும்படி பண்ணுறான். எனக்கு கண் பார்வை இல்லை, எதையும் பார்க்க முடியல, அதனால மற்ற புலன்கள் எல்லாம் கூர்மையாக இருக்கும். இப்போ நான் வந்து இழுத்து பார்த்தேன், எங்கேருந்து ஈரக்காற்று வருதுன்னு பார்த்தேன். இந்த பக்கத்துலேருந்து தான் ஈரக்காற்று வருது. அது கொஞ்சம் இங்கே வர்றதை பார்த்தா கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, பெரிய குளம் இருக்கும் போல் தெரிஞ்சுது. அதனால் சொன்னேன், அனுமானத்தினால் அறிந்து சொன்னேன். மகாராஜா சொன்னார், நாளையிலேருந்து நீ நம்ம அரண்மனைக்கு வந்துரு, டெய்லி உனக்கு ஒரு பட்டை சோறுன்ட்டான். ஒரு பட்டை சோறுன்னு சொல்கிற பழக்கம் உண்டா இங்கே? அந்த ஒரு இதை கோயிலில் கொடுப்பாங்க பாருங்க, ஒரு பட்டை சோறு ஒரு கிண்ணத்தில் வச்சு அடித்து கொடுப்பேன், அது இவ்வளவு இருக்கும், நிறையா இருக்கும், சாப்பிட்லாம். ஒரு பட்டை சோறு உனக்குன்ட்டான். ரொம்ப நன்றி மகாராஜா, அலையிற வேலை மிச்சம், நான் அதை வச்சு சாப்பிட்டுக்குவேன். அப்படின்னா போனால் அரண்மனைக்கு அழைச்சிட்டு போனானுங்க. தினம் ஒரு ஒரு பட்டை சோறு கொடுக்குறான். ஒரு நாள் மகாராஜா கிட்ட கொண்டு வந்து வைரக்கல் விற்கிறதுக்கு ஒருத்தன் வர்றான், வெளிநாட்டிலேருந்து உட்கார்ந்துருக்கான். அவர் உள்ளூரில் இருக்கிற பெரிய பெரிய வியாபாரிகள் எல்லாம் வரவழைச்சி பாருங்கள், இதில் எது நல்ல வைரம்னு பார்த்து தேர்ந்தெடுத்து கொடுங்கன்னு சொன்னார். ஒரு வைரத்தை தேர்ந்தெடுத்தாச்சு, இதுதான் சரியானது அப்படின்னா. இப்போ ராஜா பார்த்தாரு, இவன்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டான், சரி ரைட்டு, நம்மள்கிட்ட கேட்போமே, அவன் ஏதாவது நுணுக்கமாக சொல்லுவானே, அவனை கேட்போமே அப்படின்னுட்டு, ரே அந்த இவன் இருப்பான், பிச்சைக்காரன் இருப்பான், அவனை கூப்பிட்டுவான்னா.
வந்தான். இந்த மாதிரி நாங்கள் வைரத்தை தேர்ந்தெடுத்துருக்கோம்ப்பா, எல்லோரும் நல்லதுன்னு சொல்கிறாங்க, அது நல்லது தானாங்கிறத நீயும் கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னா. அவன் வாங்கி கையில் வச்சுக்கிட்டான். இப்படி கொஞ்ச நேரம் இருந்தான். அப்புறம் சொன்னான், மகாராஜா, இதில் ஒரு ரேகை இருக்குது, இந்த வைரத்தில் உள்ளார ஒரு ரேகை இருக்குது, அந்த ரேகை இருந்தால் போட்டுக்கிறவங்களுக்கு கெடுதல்னு சொல்லுவாங்க. எல்லாரும் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டான், எல்லாம் பார்த்தான்னு சொன்னான். இவன் சொல்கிறான் ரேகை இருக்குங்கிறான். இப்போ எல்லாருக்கும் என்ன, அப்போ நம்ம பார்த்தவங்களாம் முட்டா போயெல்லாம் இவன் தான் பெரிய அறிவாளியா? சரி, அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க, இன்னும் ஒரு பவர் உள்ள லென்ஸு கொண்டு வாங்க வச்சு பார்ப்போன்னு பார்த்தா உள்ளே ஒரு ரேகை இருக்குது. எல்லாருக்கும் ஆச்சரியமாக போச்சு. இப்போ ராஜா கேட்டான், எப்படா கண்டுபிடிச்சேன்னு கேட்டான். கையில் வச்சா அதனுடைய வெளியில் இருக்கிற ஒளியை வாங்கி அது கொடுக்கும், அது எல்லா இடத்துலையும் படுது. ஒரு நேர் கோடாக ஒரு இடத்துல அந்த ஒளி படலை, அப்போ அங்கே ஏதோ ஒரு தடை இருக்குன்னு அர்த்தம். அதுதான் ரேகை. அது இருக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதை சொன்னேன். மகாராஜா பார்த்தான், அருமையாக சொன்னேன், உனக்கு இன்னும் ஒரு பட்டை சோறுன்ட்டு. எனக்கு வாழ்க்கையில் எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு மகாராஜான்ட்டான். இன்னுமே நான் வெளியில் போய் தேட வேண்டிய அரண்மனையிலே எங்கேயாவது ஒரு ஓரத்தில் படுத்திருக்கேன், நீங்கள் ரெண்டு பட்டை சோறு கொடுத்தா போருன்ட்டான். ஒரு நாள் ராஜா தனியாக உட்காந்துருக்கான், பொழுது போகலை. மந்திரியை விட்டு அந்த பிச்சைக்காரன் அங்கே இருப்பான், கூப்பிட்டு வா வந்தான். வந்தவுடனே கேட்டான், ஐயா இங்கே வா, நீ எல்லாம் ரொம்ப நுணுக்கமாக சொல்கிற, சரிதான், எனக்கு ஒரு விஷயத்தை நீ சொல்கிறியா? என்னன்னா என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற சொல்லு. பிச்சைக்காரன் கேட்டான், நான் சொன்னேன்னா உண்மையை சொன்னேன்னா எதுவும் தண்டனை கிண்டனை கொடுக்க மாட்டீங்கல்ல? அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். தண்டனை கொடுக்குறதா இருந்தாலும் நான் யோசிச்சுட்டு கொடுக்கும், சொன்ன உடனே ஆத்திரப்பட்டு கொடுத்துறாங்க. என்ன இல்லை, நீ சும்மா சொல்லு, என்னை பற்றி என்ன நினைக்கிறேன்னு. மகாராஜா, நீங்கள் ஒரு மகாராஜாவுக்கு பிறந்த ஆள் அல்ல, ஒரு பிச்சைக்காரனுக்கு பிறந்தவர் நீங்கள். இப்போ அவனுக்கு எப்படி இருக்கும்? இந்த பாரு, ரொம்ப கடுமையான விஷயம் சொல்லியிருக்கிற, இதுக்கு ஒன்றுக்கு தலை இருக்காது, எங்கள் அம்மா இருக்காங்க, நான் அவங்கள போய் கேட்டுட்டு வந்துடுறேன்ட்டு ஓடுறான் அம்மாட்ட. அம்மாக்கிட்ட போய் கேட்குறான், இந்த மாதிரி பிச்சைக்காரன் சொல்கிறான், என்னம்மான்னு கேட்டான். அவன் சொல்கிறது சரிதான்டான்னாங்க அந்த அம்மா.
என்னன்னா, எனக்கு பொம்பளை பிள்ளையாக பிறந்தது, கல்யாணம் ஆகி வந்தேன், பெண் குழந்தையாக பிறந்துக்கிட்டே இருந்துச்சு. பிறக்குது அது செத்து போகுது, பிறக்குது செத்து போகுது, பொம்பளை பிள்ளையாக பிறக்குது. உங்கள் அப்பாவுக்கு கோபம் வந்துட்டு, அடுத்தபடி உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கலைன்னா வேறு கல்யாணம் பண்ண போகிறேன்ட்டான். இப்போ அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது, ராணியோட அப்பாவுக்கு, ஆகா பொண்ணோட வாழ்க்கை போயிட்டா என்ன பண்ணுறேன்னு, நான் பிரசவத்தை எங்கள் ஊரில் வச்சுக்கிறேன்னு சொல்லி அவள் கருவுற்ற உடனே அழைச்சிட்டு போய் அங்கே வச்சுக்கிட்டான். அதே நேரத்தில் குழந்தை பிறக்கிற மாதிரி ஒரு 10 கேஸை கொண்டாந்து வச்சுக்கிட்டான். எதுலையாவது ஒன்றில் ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் மாற்றிடலாம் அப்படின்ட்டு. வழக்கம் போல் இவளுக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறந்துச்சு. ஒரே ஒரு பிச்சைக்காரி வந்திருந்தவளுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு. இது அங்கே கொடுத்து இங்கே கொடுத்து மாற்றிட்டான். அதுதான்டா நீ எனக்கு பிறந்தது எங்கேயோ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு, நீ இங்கே ராஜாவாக வந்துட்டேன்னா. இவன் ஓடி போனான். சரியாக தான் சொன்னேன், அது எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்டான். அவன் சொன்னான், எந்த ராஜாவும் ஒரு நல்ல செய்தி சொன்னால் 1000 பொண்ணு கொடு, 2000 பொண்ணு கொடும்மா, நீங்கள் தான் பட்டை சோறு கொடுன்னீங்க, நீங்கள் முத முத காட்டில் சொன்னீங்க பாருங்க பட்டை சோறு கொடுன்னு, நான் அப்போவே முடிவு பண்ணிட்டேன் இவன் ராஜாவுக்கு பிறந்தவன் இல்லை. அதாவது நாம் நினைக்கிறதே இருக்கும், நினைச்சது நடக்காமல் போகும், புதுசாக ஒன்று முளைக்கும். ஔவையார் சொன்னபடி பார்த்தா இணையாலும் ஈசை, இதெல்லாம் கடவுளுடைய வேலை, அப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். நாங்கள் எங்களுடைய வேலையை பார்க்குறோம், நம்ம கலெக்டர் அவங்க வேலையை பார்க்குறாங்க, RDO DRO அவங்க வேலையை பார்க்குறாங்க, அந்த அம்மா அவங்க வேலையை பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு பெரிய அனுபவங்கள் கிடைக்குது வாழ்க்கையில். ஒன்று ஒன்று ஒரு பாடம் தானே ஒரு மனுஷனுக்கு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாடம் சொல்கிறான். நான் என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வகுப்பில் பாடம் எடுக்கிறதுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு கதை சொல்லிட்டு ஆரம்பிப்பேன். அப்போ தான் பிள்ளைங்க ஆர்வமாக கேட்பான். அதுக்காக நாளைக்கு ராமாயணம் பாடம் குகப்படலம் நடத்தணும் போகிறேன், நாளைக்கு ராமாயணம் நடத்துவோண்டான்னு சொல்லிட்டேன். இன்றைக்கி நடத்துறதுக்கு போனோம்னா நான் வழக்கமாக ஒரு கதை சொல்லுவேன்.
ராமாயணத்தை ஒரு பிள்ளைகளுக்கு வேடிக்கையாக இருக்கணுமேங்கிறதுக்காக சொல்லுவேன். ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். அவருக்கு ராமாயணம் ரொம்ப நல்லா தெரியும். ராமாயணம் A to Z ஃபுல்லாக தெரியும். ஆனால் அவர்கிட்ட உள்ள கெட்ட குணம் என்னன்னா, எல்லார்ட்டையும் அதை சொல்லி சொல்லி டெஸ்ட் பண்ணுவார். ராமனோட அம்மா பேர் என்னடாம்பார், தெரியலன்னா இது கூட தெரியலையா முண்டம் அப்படிம்பார். அவர் ஒரு நாள் ஒரு பள்ளிக்கூடத்தில், கிராமத்தில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தில் 4ஆம் வகுப்புகளை போய் ஒரு கேள்வி கேட்குறார். டேய் தம்பி எழுந்திரா நினைச்சான், ஜனகனுடைய வில்லை உடைச்சது யாருடான்னார். ஜனகனுடைய வில்லை உடைச்சது யாரு அப்படின்னு. அவனுக்கு ராமாயணம் தெரிஞ்சால் ராமன் உடைச்சான்னு சொல்லுவான். அவனுக்கு ராமாயணத்துக்கு சம்பந்தமே இல்லை. அவன் சொன்னான், நான் உடைக்கல சார் அப்படின்னா. என்ன நீ உடைக்கலையா? ஜனகனுடைய வில்லை உடைச்ச நான் உடைக்கல சார். வாத்தியாரை திரும்பி பார்த்து கேட்குறார், ஏய்யா என்னய்யா பாடம் நடத்துகிற? ஜனகனுடைய வில்லை உடைச்சது யாருன்னு கேட்குறேன், நான் இல்லைங்கிறான் அப்படின்னா. அதுக்கு வாத்தியார் சொன்னார், அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான் சார், அவன் ரொம்ப நல்ல பிள்ளை, எதையுமே உடைக்க மாட்டான் சார். சில பயல்கள்லாம் ஸ்லேட்டு கிளேட்டு வாங்கிட்டு இருந்தால் உடச்சிக்கிட்டே இருப்பான். இவன் பாருங்க, 1வதுல வாங்கின ஸ்லேட்டு இன்னும் வச்சுருக்கான், நல்ல பிள்ளை சார் அவன். இவன் உடைச்சான்னு உங்களுக்கு யார் சார் சொன்னான்னு கேட்டான். அடப்பாவி, பையன்தான் இப்படி இருக்கான்னா வாத்தியாரும் இப்படி இருக்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு போகிறான். யோ, உங்கள் பள்ளிக்கூடத்தில் 4வதுல போனேன், பையனை கேட்குறேன் நான் இல்லைங்கிறான், வாத்தியாரை கேட்டால் அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான் நல்லா வாங்குறாரு, என்னையா பள்ளிக்கூடம் இது அப்படின்னா. ஹெட்மாஸ்டருக்கும் அந்த வாத்தியாருக்கும் ரொம்ப நாளாக ஒரு வாங்கல். இதை வச்சு அவர் வேலையை முடிச்சிடலான்னு நினச்சி அவர் முடிவு பண்ணிட்டார். அது என்ன சார், அந்த பையன் உடைச்சிருக்கான் இல்லைங்கிறான், வாத்தியாரும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரா, நீங்கள் எழுதி வைங்க சார், எவன் தான் உடைச்சான்னு கண்டுபிடிச்சிருவோன்ட்டான். இவருக்கு பைத்தியமே பிடிச்சி போயிடும் போல போயிட்டு, பையன் இப்படி இருக்கான், வாத்தியார் எப்போ இருக்கார், ஹெட்மாஸ்டர் இன்னும் மோசமாக இருக்கிறார் அப்படின்ட்டு தாங்கலை அவருக்கு. இவர் ஒன்று கிளம்பி போகிறார். அவருக்கு மேல் அதிகாரி இருக்கார்ல, DEO, மாவட்ட கல்வி அதிகாரி, அவர்கிட்ட போய் சொல்லிடலான்ட்டு போனார். மாவட்ட கல்வி அதிகாரி என்ன பண்ண, ஏன் வெயிலில் கிளம்பி வந்திருக்கியே, என்ன விஷயம், வேர்த்து ஊற்றுது, இப்போ எங்கே வந்த நீ, ஆஃபீஸுக்கு போகாமன்னார். அட ஏன் சார், சரி நான் அங்கே போனேன், கேள்வி கேட்டேன், பையன் இப்படி சொல்கிறான், வாத்தியார் இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு DEO சொல்கிறாரு, யோ, உனக்கு எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே வேலையாக போச்சியா? அவன் அதை உடைச்சான், இவன் இதை உடைச்சான், இதே ரிப்போர்ட்டாக இருக்குது. ஆமாம், இந்த காலத்தில் வர்ற சாமான் எதுதான் ஸ்ட்ராங்காக இருக்குது? ஏதோ கை தவறி போட்டு உடைச்சிருப்பான் போல இருக்குது, அதுக்கு நீ பெருசாக எடுத்துகிட்டு வர்ற, போய புரோக்கன் லிஸ்ட்டில் போட்டுட்டு போகாமல் இது ஒரு பெரிய விஷயம்னு வந்துட்டியான்னு பார்த்தான். இருக்கிறதுல நம்ம தான் பைத்தியக்காரன், எல்லாருக்குமே தெரியல, தெரிஞ்சு வச்சுருக்கிறது நாம் ஒரு ஆள் தான் பைத்தியக்காரன் போல இருக்குன்ட்டு அவரால் அதுக்கு மேலே முடியல, வீட்டுக்கு போயிட்டார். வீட்டில் போய் இப்படியே தலையை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கான். பொண்டாட்டி வந்து கேட்டாங்க, இந்த அம்மா, ஏங்க ஆஃபீஸுக்கு போனீங்க சீக்கிரம் வந்துட்டீங்களே? நான் அடி ஏன்டி கேட்குற இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. பையன் டிஓட்ட போனால் அந்த ஆள் இப்போ வர்ற சாமான் எதுதான் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறாரு, இந்த மாதிரி இருக்குடி அப்படின்னா. இது கூட வாங்க தெரியலன்னா அந்த அம்மா, உனக்கு தெரியுமான்னு கேட்டான். என்னங்க எனக்கு தெரியுமான்னு கேட்குறீங்க, எனக்கு தெரியாதா? ஜனகனுடைய வில்லை உடைச்சது நம்ம பக்கிரிசாமி செட்டியார் தானே அப்படின்ட்டான். அது யாருடா பக்கிரிசாமி செட்டியார்னு பார்த்தா அந்த ஊரில் ராமாயணம் தெருக்கூத்து போட்டிருக்கான். அதில் ராமரா நடித்தவர் பக்கிரிசாமி செட்டியார். அந்த அம்மா அதை ராமர்னு மறந்துட்டு பக்கிரிசாமி செட்டியார்னு நினச்சிக்கிட்டு ஜனகனுடைய வில்லை உடைச்சது பக்கிரிசாமி செட்டியார் தான்ச்சு. இந்த மாதிரி அந்த காலத்தில் ராமாயணம் தெரியாமல் இருந்தாங்கடா, இப்போ இப்படி இருக்குன்னு இந்த கதையை சொல்லுவேன்ல.
அறிவினுள் எல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் எல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் எல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர்.
கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் எல்லாந் தலை என்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் எல்லாந் தலை என்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர்.